ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பில் என்ன சத்து இருக்குது அப்படின்னா அதில் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு இந்த பாதாமில். இந்த வைட்டமின்களும் கனிமங்களும் நம்ம உடலில் எந்த நோயுமே உண்டாக்காமல் பார்த்துக்கொள்ளும். Vitamin B2, vitamin E, potassium, magnesium, அப்புறம் இரும்புச்சத்து, manganese, protein, phosphorus, calcium, copper, இந்த மாதிரி எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது பாதாம்ங்க. பாதாமை வந்து டெய்லியும் ஒரு 5 சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இதய நோய் வருவது தடுக்கப்படும். இதயத்தை வந்து பாதுகாக்க வைட்டமின் இ அதிகமாக இருக்குது. டெய்லியும் வந்து ஒரு கையளவு பாதாம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் உடம்புல வந்து உருவாகும். ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாதாமில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது இந்த பாதாமுங்க. நார்ச்சத்து அதிகம் கொண்ட பாதாமை சாப்பிட்றதுனால குடல்களை வந்து நன்றாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. அதே மாதிரி குடல் புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கவும் இந்த பாதாம் செய்து. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் இ, ஃபைட்டோ கெமிக்கல், அப்புறம் வந்து ஃப்ளோனாய்டுகள் அதிகம் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் வந்து உண்டாகுவது தடுக்கப்படுதுங்க. சீரான ரத்த ஓட்டம் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் பாதாமை எடுத்துக்கிடலாம். இது பார்த்தீங்கன்னா மக்னீசியம் பாதாமில் அதிக அளவில் இருக்கிறதுனால உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கு உதவுது. மேலும் இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அணுக்களோட அளவு அதிகப்படுத்த உதவுது. ரத்த நாளங்களில் ரத்த நாள உடல் எப்போது சுறுசுறுப்பாக இருக்க வந்து உதவுதுங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாதாமை சாப்பிட்றது எலும்புகள் வந்து ரொம்ப உறுதி வாய்ந்ததாக வந்து மாறுது. பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலியை தடுத்து எலும்புகள் மற்றும் பற்களை வந்து வலுப்படுத்துது. பாதாமில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுள்ள கலோரிஸ் அளவை வந்து கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுதுங்க. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயாளிகள் இதை தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாதாமை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வந்து பித்தப்பையில் உள்ள கற்கள் உருவாகாமல் தடுக்கிற தன்மையும் கொண்டது இந்த பாதாமுங்க. பாதாமை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்றதுனால 25% பித்தப்பை கல் உருவாகாமல் தடுக்கலாம். உடலில் எனர்ஜியை வந்து எப்போதுமே வச்சுக்கிறதுக்கு பாதாம் உதவுதுங்க. நல்ல மூளை வளர்ச்சிக்கு சிறந்த ஒன்றுன்னா அந்த பாதாமை சொல்லலாம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த சோகையை போக்கக்கூடியது. இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ரத்த சோகையை முற்றிலுமாக தடுக்கும். மலச்சிக்கலையும் போக்கக்கூடியது பாதாமுங்க. பாதாமில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தை சீராக இயக்கிறதுக்கு இது வந்து உதவுது. அதாவது செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி சிறந்த மல இலக்கியாக பயன்படக்கூடியது பாதாமுங்க. அதே மாதிரி வந்து அழகான சருமத்திற்கு பாதாமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாதாமாக சாப்பிட்றதுனால நம்ம முகம் எப்போதுமே வந்து ஒரு வசீகரத்தன்மையோடு இருக்கும். அதே மாதிரி வந்து முடி உதிர்வு பிரச்சனைக்கும் அந்த பாதாமை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாங்க. முடி உதிர்வு வந்து நின்றும். பாதாமை வந்து அதிக விலை இருக்கும் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே நினப்பாங்க. ஆனால் சில ஏராளமான சத்துக்கள் இதில் நன்மைகள் நமக்கு இருக்கிறது தெரியுது இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்து இதை வாங்கி சாப்பிடுங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ஆண்களுக்கு ரொம்பவே நல்லது. இதை ஊற வச்சு பாதாம் சாப்பிட்றதுனால ஆண்மை சக்தி அதிகரிக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பெருகும், தாம்பத்திய உறவுல நாட்டம் வரும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பாதாமில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.